துதிப்போர்க்கு வல்வினை போல் துன்பம் போல் நெஞ்சில் பதிப்போர்க்கு. முருகா, எனக்கு நிம்மதி வேணும். என்ன வனரோசா காசு பணம் கடன் அப்படி இப்படின்னு புலம்புவாளே, இன்னைக்கு நான் நிம்மதி வேணும்னு கேட்கறான்னு பாக்குறியா? நீ காசு பணம்னு கேட்டா நீ சோதனை மேல சோதனை கொடுத்து என்ன சோதிக்கிற. அதனால இனிமே நான் காசு பணம் கேட்க மாட்டேன். நிம்மதின்னு கேட்டுட்டா எல்லாமே அதுல அடங்கிரும்ல. எப்படி எப்படி என் பிரைனு முருகா, மத்த நாள் மாதிரி இல்லாம என் கிளவி வம்பு வழக்கு சண்டை சச்சரவும்னு அறக்க பறக்க நான் தெரியாம நிம்மதியா சுமூத்தா அந்த நாள் போகணும். என்ன புரியுதா? ஆமா, எதையாவது பார்த்து பண்ணி விடும். ஐயையே, எந்த புள்ள ரெண்டுல எது போய் எதை உருட்டுதுன்னு தெரியலையே. முருகா, இப்பவே சொன்னேன், ஒரு பர்சனல் நம்ம ரெண்டு பேரும் ஒரு டிஸ்கஸ் பண்ணவாது எனக்கு நேரம் இருக்குதா? பத்தியா என் பொழப்பு எப்படின்னு? இந்த கிழவி எங்கதான் போகுது? புள்ளையில மேய்க்கிறத விட அதுக்கு அப்புறம் என்னதான் வேலை? யோ யோ சுருளி, என்ன செத்தவே வீட்டுல இருக்கிறீரு? அந்த புள்ளை குட்டியை அப்பப்ப பாத்துக்கிறது இல்லையா? புள்ளைக்கு நான் தான் உன் அப்பான்னு சொன்னாதான் தெரியுங்கிற மாதிரி அப்பப்ப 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 வந்து தூக்கி வச்சுட்டு டேய் டோய்னு கொஞ்சம் இப்படி கணத்தை கிள்ளிட்டு போயிடுறது. என்ன புள்ள பெத்த நான் மட்டுமே தான் பார்க்கணும்னு எழுதி இருக்கா? இந்த வாரேன். யோ சுருளி, எந்த பக்கத்தியா இருக்க? என்ன மனுஷன் அந்த பக்கம் காணா இந்த பக்கம் காணா, எங்கிட்டு தான் போனாரு? யோ சுருளி.
சோழ கோயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து இழுக்குதம்மா இந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. ஏய் வனரோச, இந்த பக்கம் இருக்கண்டி, இங்க வா இங்க வா.
என்னமோ ஆள் இன்னைக்கு நல்ல மூடுல இருக்கிறோ. சோழ குயிலும் பாடல, சொந்த குயிலும் பாடல. சொந்த குயில் கத்திக்கிட்டு தான் வந்திருக்கேன். யோ சுருளி, யோ சுருளி, ஏ சுருளின்னு. புடியா, இந்த டீ போட்டு ஆறவே போகுது. வா கத்திக்கிட்டே இருக்கணும். உனக்கு உங்க ஆத்தாவுக்கு இதே வேலையா போச்சு. எப்ப பார்த்தாலும் டீ ஆத்த நேரத்துல மட்டும் ஆள் காணாம ஓடி போயிறீங்களே. இந்த வந்து எடுத்துக்கயா.
ஏன்டி இப்படி கத்திட்டு கிடக்குற? எங்க இருப்பா? வீட்டுக்கிட்ட தானே நிப்பாங்க. என்னமோ காலத்தாலும் கத்திக்கிட்டு நிக்கிற. ஆமா, இவ பாட்டு பாடிக்கிட்டு தெரியுமா? என்னைக்காவது நம்ம பாடுனா பெரிய இதா சொல்லுவா. ஏய், ஏன்டி அப்படி பாக்குற?
யோ சுருளி, யோ, இந்த டீ டம்ளரை கையில ஏந்திக்கிட்டு நிக்கவும் இனி நீ பொண்ணு பார்க்க வந்தில்ல, நம்ம பெண் பார்க்கும் தருணம் அது ஞாபகம் வந்துருச்சியா? அன்னைக்கு நீ எப்படி இருந்த, உனக்கு நான் டீ கொண்டாந்து கொடுக்கும் போது ஆளு குமுக்கு குமுக்கு திமுக்கு திமுக்குன்னு ஆளு அப்படி இருந்த. பெருத்த குட்டியா, நான் சிறுத்த குட்டியா சின்ன பிள்ளையா இருந்தேன். என்ன பண்ணி தொலைய, எல்லாம் இப்ப தலையில மாறி போச்சு. நீ சிறுத்த குட்டி ஆகி போய் கிடக்குற, நான் பெருத்த குட்டி ஆகி போய் நிக்கிறேன். என்ன பண்ணாது? அதெல்லாம் ஒரு காலம். என்ன பண்ணி தலைய, புள்ள குட்டி ஆகி போச்சு. இனி அதெல்லாம் நினைக்க முடியுமா? அப்படி இருந்தும் நானும் என்னைய சோத்து அள்ளி போட்டு தட்டு தட்டாவையா திங்கிறேன். அப்பப்ப அப்பப்ப போய் சோத்து பண்ணி எட்டி பாக்குறதுக்கே இந்த நிலைமையா இருக்கிறேன். என்ன பண்ணி தொலைய?
ஆ, சுடுதுடி. ஆமா, எங்க காலையில இருந்து அம்மாவே காணா? அம்மா எங்க போச்சு?
நான் என்ன பண்ணி தொலைய, எனக்கு என்ன தெரியும்? சாம்பார் வைக்க பருப்பு இல்லைன்னு கால் கிலோ பருப்பு போய் வாங்கிட்டு வர கிழவின்னு அனுப்பி விட்டேன். எம்புட்டு நேரம் ஒரு கால் கிலோ பருப்பு வாங்கிட்டு வர்றதுக்கு? இங்க பாரியா சுருளி, உங்க அம்மா பாருங்க, அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தாலும் திரும்ப திரும்ப பழைய குருவி கதவை திறந்து அந்த பக்கமே போகுது. யாரை பார்த்தாலும் நின்று நின்று பேசுறது, வீட்டை பத்தி சொல்றது, என்னைய குறை சொல்றது, இதுவே பொழப்பா தெரியுது. நல்லா இல்ல சொல்லிவிட்டேன். ஒழுங்கா அடக்கி வைக்கிறாந்த வைங்க, இல்லாட்டி அப்புறம் நான் ஏன் வேலையை காமிக்கிற மாதிரி ஆகி போயிரும்.
இவ ஒத்தி நான் கிடக்கிற கடையில வேற எதையாவது அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு உனக்கு அம்மாக்கு வேலை இல்ல. எதுவா இருந்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கிறேங்க, என்கிட்ட கொண்டுட்டு வராதீங்க, எனக்கு எதுவும் தெரியாது.
அப்படியே ஆட்டா வச்சோன்னா பொத்துக்கிட்டு மூக்குக்கு மேல கோவம் மட்டும் எங்க இருந்தே வரும் தெரியாது, குடம் குடமா வந்து கொட்டிரும். என்னடி பொண்ணாத்தா சாலியா உட்கார்ந்துருக்கீங்களே, சாலியா வா வெள்ளத்தாயி, சும்மா உட்கார்ந்துருக்காக. நேத்து அடிச்ச மழையிலையும் காத்துலையும் முருங்கை கொப்பு விழுந்துருச்சு, அததான் உருவிக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ என்ன இந்த பக்கம் பத்தியலா? இந்த பொண்ணா பெல்லாதவ என்ன வெள்ளத்தாயி தலையில மூட்டை சாமான் சட்டை தீபாவளிக்கு பலாரம் பண்ணாஞ்சிடவான்னு கேக்குறாளா? கேட்க மாட்டா, கேட்க கூடாதுன்னு மனசுல வச்சிருப்பா. ஆமா பொண்ணாத்தா, தீபாவளி நெருங்கிருச்சுல்ல, இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. அதனால வீட்டுக்கு தேவையான மல்லிகை சாமான் கிள்ளிய சாமான் அனைத்தும் வாங்கிக்கிறோம்ல, அதை போய் தான் வாங்கிட்டு வரேன் மூட்டையில கட்டி. சரி சரி இலத்தாயி, சரி இலத்தாயி. ஏன் ஆட்டி பொண்ணா இம்புட்டு சாமான் தலையில இருக்குதே, என்ன சாமான் சட்டு வாங்குனே, எம்புட்டு ஏது என்னன்னு விசாரிக்க மாட்டியா? இம்புட்டு சாமானை தூக்கிக்கிட்டு இந்த பக்கம் வந்ததே என்ன ஏதுன்னு விசாரிப்போம் இல்லாட்டி அவ வீடு அந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் ஏன் வாரா? இவ இருக்காளே வெள்ளத்தாயி, பெருமைக்கு மாடு மேய்ச்சி ஏறுமைக்கு விற்கிறவ. கேக்காட்டி சும்மாவா விடுவா நினைக்கிறிய? கேட்ட போருவான். ஏன் வெள்ளத்தாயி இம்புட்டு சாமான் வாங்கியிருக்க, அப்படி என்ன ஏது வாங்கியிருக்க? ஆமாடி பொண்ணா, நம்ம மத்தவங்க மாதிரியா? ஊருக்குள்ளே நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குதா இல்லையா? அதனாலதான் மைண்ட சிட்டா சொல்லிவிட்டேன், இந்த தடவை ரொக்க ரொக்கமா பணம் ஆத்தா கைக்கு வரணும், ஆத்தா லிஸ்ட்ட போடுவேன், வாங்கிட்டு வருவேன் சொல்லிவிட்டேன். ஆமா அப்படி இந்த பாதா பிசுத்தா கிசுத்தாலாம் சாப்பிட்டா நான் உடம்பு கிடம்பு எலும்பு தானே எல்லாம் சரியா போயிருமா, அப்படி கிண்ணு கிண்ணுன்னு இருப்போமா. அதனால எம்புட்டு வாங்கிவிட்டேன் தெரியுமா? இப்படி வாங்காட்டி நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகிறது? சுடுறமா இல்லையா? மூட்டை கணக்குல தூக்கிட்டு போறத 4 பேர் பார்த்து போறணும். ஆமா, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோமா? கௌரவமா கௌரவமா மண்டையில வச்சு கொளுத்துற கௌரவம். மாமியாவும் மருமகளும் அடிச்சுக்கிட்டு நார் வாழுக, தெருவே சிரிச்சு போயிரும். இவளுகளுக்கு கௌரவம் ஒண்ணுதே கேடு. எப்படி பேசிட்டு வரா பத்தியலா? மத்தவங்க மாதிரி இல்லையா இவங்க. இவளுக சந்திச்சு இருக்கிறது யாருக்கு தெரியாது. இப்ப மாமியா போல வருமா மருமக போல வருமானு பீத்திக்கிருவாளுக பெருமைக்காரியே. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தாடி, ஆத்தாடி ஆத்தா ஆத்தா ஆடி ஆடியே, அதை பாத்துக்கிட்டு பொண்டாட்டி புருஷன் பாத்துக்கிட்டு வேடிக்கை பாக்குறியா? டேய் அடே இங்கிட்டு வாடா, அந்த இறக்குற ஆத்தா அப்படி கலந்து தூக்கிட்டு தலையில தூக்கிட்டு வராளே பெரிய மனசு, ஓடி போய் வாங்குவோம் இறக்குவோம், எங்க துடிக்குது?
துடிக்காதே. அடி, என் வீட்டுக்காரி, நீயாவது புடி இறங்குடி. ஆ? இது என்ன மூட்டை? யோ சுருளி, சொன்னல என் மாமியார் தங்கமத்த மாமியார் என் மாமியார் போல வருமான்னு சொன்னல. பிள்ளையில வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்காரி ரேஷன் கடையில போய் நின்று கஷ்டப்படுவான்னு எப்படி போய் அழகழகா வாங்கிட்டு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு எப்படி வந்துருச்சு பத்தியா? என்ன பெத்தார். ஆமா, மணி 7:30, 7:45 தான் ஆகுது. எந்த ரேஷன் கடைக்காரன் அதுக்குள்ளே வந்த? ஏ கிழவி, என்னது இது? ஆஹா, அடி வேலை எத்தவளே, குமரி போய் நின்று கூழ வாங்க மாட்டாளா? கிழவி நின்று போய் வாங்குவானா ரேஷன் கடைக்கு? அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது, செட் ஆகாது. அடி, தீபாவளிக்கு பண்டம் சுடணும்ல, அதுக்கு சாமான் சட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தா, ஆமா, நீ தானே போய் வாங்கிட்டு வர சொன்ன செட்டியார் கடைக்கு ஓடு ஓடு ஓடுன்னு சொன்னா, ஒண்ணு ஒண்ணுக்கா ஓட சொல்லுவேன். 20 ரூபாயை கொடுத்து ஓட சொல்லுவேன், 50 ரூபாயை கொடுத்து ஓட சொல்லுவேன், 100 ரூபாய்க்கு சாமான் வாங்குவேன். அதெல்லாம் செட் ஆகாது இன்னுமே. அதுதான் எல்லாத்தையும் மொத்தமா பில்ல போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். புடி, புடி ஏற்கு. ஆமா, நான் என்ன சின்ன பிள்ளையா? குடு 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 குடுன்னு ஓட்ட பந்தயத்துல ஓடுற மாதிரி டவுசரை புடிச்சுக்கிட்டு ஓடுறதுக்கு எனக்கு என் சேலை சட்டை பாவாடையை தூக்கிக்கிட்டே நடக்க தெம்பு இல்ல, தள்ளாடி போய் திரியிறேன். என்னைய அங்க ஓடு இங்க ஓடு, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு முடியுமா? என்ன முடியாது. அதான் ஒரே அடியா வாங்கிட்டு வந்து சேர்த்து புட்டேன். ஏய் கிழவி, நான் போனே போய் தீபாவளிக்கு சாமான் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆமா, சாம்பார் வைக்கிறதுக்கு 1/4 கிலோ பருப்பு மட்டும் வாங்கிட்டு வான்னு சொன்னதுக்கு இம்புட்டு சாமான் எங்க இருந்து எப்படி? ஆ? அப்ப தீபாவளினா பலகாரம் பண்டம் சுடுறது இல்ல, நாலு பேரை போல நம்மளும் இருக்கிறது இல்ல. அதனாலதான் ஒவ்வொரு கிலோ பாஸ்தா பிசுத்தா கிசுத்தா எல்லா தாவையும் வாங்கிட்டு வந்துவிட்டு கிட்டாவா அவட்ட சொல்லிப்புட்டேன். இப்ப எல்லாரும் என்ன வாங்குறாங்களோ அதை அத்தனையும் ஒண்ணுமில்லாம போட்டு புடுடான்னு சொல்லிப்புட்டேன். வாங்கிட்டு வந்துப்புட்டேன். நம்மளும் டேஸ்டா சாப்பிடுறது இல்ல. பாதம் பிசுத்தா ஒவ்வொரு கிலோவா? அப்ப காசு? காசு என்ன மடி காசு? கரும பைய காசு. அதெல்லாம் எப்போதும் போல கணக்கு எழுத சொல்லிப்புட்டேன். ஏன் கிழவி, உனக்கு என்னதான் கிழவி அவசரம்? வீட்டுக்கு என்ன வாங்கணும், எப்படி வாங்கணும், எது வாங்கணும்னு எனக்கு தெரியாதா? நானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அரை கிலோ மைதா, அரை கிலோ ரவை, அரை கிலோ கடலை மாவு இதை வாங்கி எதையாவது போட்டுக்கிட்டு அடிச்சு பிள்ளைகளுக்கு கொடுப்போம், கிழவிக்கு கொடுப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா பெரிய குடும்ப தலைவி நினைப்பு உனக்கு. குடும்பம்னா என்னன்னே தெரியல, உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு திரியிற, ஆடிக்கிட்டு நம்ம குடும்பம் இருக்க சூழ்நிலையில இப்ப இதெல்லாம் தேவையா? சொல்லு கிழவி, தேவையா? இங்க பாரு கிழவி, ஒழுங்கா மரியாதையா சொல்லிவிட்டு ஓடி போய் கொடுத்துட்டு வந்துரு. நிக்க நிக்க எனக்கு கடுப்பு வருது, அப்புறம் பார்த்துட்டு அம்பிட்டுதான் சொல்லிவிட்டேன். என்ன கிழவி, அப்புறம் கொடுக்க முடியல, கெடுக்க முடியல, அப்படி இப்படி நீ ஏதாவது பினாத்திக்கிட்டு திரிஞ்சாயின்னு வையி, அப்புறம் இங்க என்ன நடக்கும் தெரியுமா? கொண்டு போட்டுவேன், கொண்டு கொலை பண்ணி போட்டு உன் சோத்துல விஷத்தை வச்சு போடுவேன். எனக்கு வர்ற கோவத்துக்கு. ஒரு வாங்கிட்டு வர சொன்னாங்களே, இப்ப வாங்கிட்டு. தேவையில்லாத வேலை மட்டும் பார்க்க தெரியுது. ரோச கடைக்கு கூல நிக்க தெரியாது. இது அதை இதை கண்டது கண்டது அத்தனையும் மளிகை கடையில உள்ளது மட்டும் அள்ளி போட்டு வாங்கிட்டு வர மட்டும் தெரியுதோ? கடன் அதுவும் அப்படி கடனா சுட்டு திங்கணுமா?
சரி விடு வனரோசா, ஏன் இப்படி கோவம்? அப்புறம் தீபாவளிக்கு எப்படியும் சாமான் சட்டெல்லாம் வாங்க தானே வேணும். நீனும் எப்போதும் வாங்க தானே செய்வ.
ம்,
யாகமா உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? சும்மா இருந்தமா கொண்டமான்னு இல்லாம தேவையில்லாத அவனுக்கு தெரியாதா வீட்டுக்கு என்ன சாமான் வாங்கணும் எப்படி சாமான் வாங்கணும்னு அவனுக்கு தெரியாதா? ஏன் அப்படி பண்ணி தொலைகிறிய?
பாத்தியாப்பு, உன் பொண்டாட்டி தான் திட்டுறானா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நீயும் திட்டுறிய. எம்புட்டு வருஷம் தாத்தா உசுரோட இருந்துற போறேன், 10 வருஷம் 15 வருஷம் நான் இருந்துற போறேன். இன்னும் 2 வருஷமோ 3 வருஷமோ அதையும் இதையும் ஆசைப்படுறத வாங்கி தின்னுட்டு போய் சேர வேண்டியதுதான். இப்படி திட்டுறியே, சேர்த்துக்கிட்டு சாமான் சட்டு வாங்கிட்டு வந்து தீபாவளிக்கு இது பண்ணணும்னு நினைச்சது தப்பா குத்தமா? ஏதோ நல்லது பல்லத வாங்கி தின்னுட்டு போவோம்னு பார்த்தேன், தப்புதே. கிளவி ஊழ கண்ணீர் விட்டு நடிக்காத, நடிக்காத சொல்லிவிட்டேன். உன் நடிப்பு உன் மயனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கா தெரியாம இருக்குது? நல்லது பிள்ளை அது திங்கணுமா? இப்ப திங்காம பட்டினியும் பசியுமாவா கிடக்குற? அட கடவுளே, இப்படிதான் ஊருக்குள்ளே சொல்லிட்டு திரியிறியா? ஏன் கிழவி, இப்ப தீபாவளி உனக்கு எதுவுமே சுட்டு தர மாட்டேன், எதுவுமே வாங்கி போட மாட்டேன் அப்படி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உனக்கு. நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி, நம்ம குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நான் போய் வாங்கிட்டு வருவேன், எனக்கு தெரியும்ல. இப்படி மூட்டை மூட்டையா வாங்கிட்டு வந்தாதானே, அதுவும் கடன் இல்ல. இருக்கிற காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தீபாவளி அன்னைக்கு சுடுறது மட்டும் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன். நான் போய் கடன்ல வாங்குறது அசிங்கம் இல்ல?
வனரோசா விடு, அது வந்து
யோ என்ன உங்க ஆத்தாவுக்கு சப்போர்ட்டா? சப்போர்ட்டான்னு கேக்குறேன். அப்படி சப்போர்ட் பண்றவங்க உங்க ஆத்தா வாங்கிட்டு வந்திருக்கலாம் மூட்டை சாமான் செட்டு அத்தனையும். அதெல்லாம் எப்படியும் 10,000 12,000 வரும். அதுக்கு 40,000 50,000 சம்பாதிக்கணும். சும்மா கொண்டாந்து கொடுக்குற பொண்ணோண்ட 1000 ரூபாய்க்கு சப்போர்ட்டுக்கு வந்துக்கிட்டா சப்போர்ட்டுக்கு. இப்படிலாம் ரெண்டு பேரும் பண்ணிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்கிறோங்க. ஆத்தமைய ரெண்டு பேருக்கும் சேர்த்து மிதி விழுன்னு சொல்லிவிட்டேன். இந்த அடக்கி போட்டால என் மயனை அடக்கி வச்ச புறவா, ஒண்ணு மிரட்டி அடக்குவா இல்ல முடிஞ்சு வச்சுக்கிறவா. இந்த வாயை திறக்க விடாம ஆக்கி புட்டா. என்ன பண்ணி தொலைகை இவளை? இவள்கிட்ட அணுகி ஒடுங்கி அழுதெல்லாம் நீ சாதிக்க முடியாது. அதெல்லாம் கண்டுபிடிச்சு விட்டா பத்தியெல்லாம். நான் அழுதாலும் ஊமை கண்ணீரான்னு கேட்பா. என் வலையெல்லாம் நீ எதிர்த்துற வேண்டியதே. நம்ம எதிர்த்து பேசி இவளை அடக்கி ஒடுக்கி வந்து உங்க கொட்டத்தை உடக்குனாதே இவ சரி வருவா. என்னபடி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்னை அடக்கி உடைக்க ஆள் இல்லையே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இந்த வீட்டுக்கு நீ மூத்தவளா இல்ல நான் மூத்தவளா? நீ மாமியாவா இல்ல நான் மாமியாவாடி? என்ன அடக்கி வச்ச ஆளை நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆளை நம்மனு நான் சொல்றதே இந்த வீட்டுல நடக்கணும். இன்னும் என் மகன் சம்பளம் என் கைக்கு தான் வரணும். நான் தான் இந்த வீட்டுக்கு வரவு செலவு பார்ப்பேன் அத்தனையே. இங்க வரடி, நான் பலாரம் சுட்டுத்தா, பண்டம் சுட்டுத்தா, சோறாக்கித்தா, குழம்பு வச்சுத்தா அப்படின்னு சொன்னா அதை வரக்க ஒடியாரணும். வாயை கட்டி பின்னாடி கட்டி ஒடியாந்து இந்தாங்கத்தே சாப்பிடுங்கத்தே அப்படின்னு சொல்லணும்னு சொல்லிவிட்டேன். இந்த மாதிரி அதிகாரம் பண்ணனா எங்க வையி, அப்புறம் என்ன நடக்கணும் தெரியுமா? இந்த வெள்ளத்தை என்ன அடங்கி உடங்கி இருக்கிறோம் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இந்த வெள்ளத்தை சேரி சங்கதி தெரியாம திரியிறேன். இங்க ரெடி, இந்த ஓஹா இதுக்கெல்லாம் இந்த வெள்ளத்தை இங்க அசர மாட்டான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய புருஷனும் பொண்டாட்டியே? ஒரு மட்டு மரியாதை என்னென்ன பேசி பேசுற, நானும் பார்த்துக்கிட்டு தான் பொறுத்துக்கிட்டு இருக்கிறேன். அடியே வெள்ளத்தாயி, இப்படி தாண்டி அவளை கூட்டி இப்படியா பிடிச்ச போறாங்க. கொஞ்சம் அடக்கிட்டல்ல மூஞ்சி முகர கட்டையெல்லாம் மாறுது. இந்த இதை விட்டு போறாதடி, விட்டு போறாதடி. நீ இவளை புடிச்சு பொட்டக்க நறுக்கி அடக்கி போடணும். சரி, குடும்பமா இது? என்னமோ பண்ணி தொலைங்க. அடியே வெள்ளத்தாயி, இவள்கிட்ட அழுது புலம்புறதுல நீ வேலைக்கு ஆகாது. உன் பாச்சா பளிச்சு பறிச்சு பத்தியா? மாமி அண்ணா உனக்கு கொக்கா லேசா நினைச்சுக்கிற லேசா.